வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் வெற்றியை தரும் வைகாசி கிருத்திகை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வைகாசி கிருத்திகை சிறப்பு. இன்றைய தினம் வைகாசி கிருத்திகை முருகனுக்கு உகந்த நாள். அதனுடைய சிறப்பு மற்றும் வழிபாடு மற்றும் விரதத்தை பற்றி நாம் முழு விவரமாக நம்ம இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். அதாவது வைகாசி விசாக நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் அவதரித்த நாள் போல வைகாசி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். மிகவும் முருகப்பெருமானுக்கு விரதமிருந்து நாம் அன்றைய தினத்தில் வழிபட்டால் மேலும் பல பலன்களை நாம் அடையலாம். இப்பொழுது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர். சிவபெருமானின் மகனாகிய முருகப்பெருமான் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். அதனாலே தான் எப்பொழுதும் ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் அன்று, அதாவது கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கிருத்திகை அன்று ஒவ்வொரு கோவில்களிலும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் வழிபாடு நடைபெறுகிறது. மேலும் கார்த்திகை பெண்களுக்கு அந்தஸ்து கொடுக்கும் வகையில் அவர்களுக்கு நட்சத்திர அந்தஸ்து கொடுத்தார் முருகப்பெருமான். ஏனெனில் கார்த்திகை பெண்கள் அவரை வளர்த்தார். மேலும் உத்தராயண காலத்தில், அதாவது வைகாசி கிருத்திகை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் என்று புராணங்கள் கூறுகிறது. எனவே வைகாசி கிருத்திகை அன்று, அதாவது இன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து வாசலை தெளித்து கோலம் போட்டு வீட்டை சுத்தம் செய்து முருகப்பெருமானை துடைத்து அவர் படத்தை துடைத்து அவருக்கு சந்தன குங்குமம் இட்டு மேலும் வாசனை மலர்களால் அவரை அலங்கரித்து மேலும் அவருக்கு பிடித்த நெய்வேத்தியமாக அவருக்கு பால் பாயசம், சர்க்கரை பொங்கல் போன்றவை நெய்வேத்தியமாக படைத்து நாம் இன்றைய தினம் திருப்புகழ், கந்த குரு கவசம், கந்த சஷ்டி போன்ற நூல்களை படித்து அவரை நினைத்து உருகி நாம் வேண்டுதல்கள் வைத்தால் நமக்கு அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும் என்று புராணங்கள் கூறுகிறது. இன்றைய தினத்தில் அதாவது வீட்டில் மஞ்சளை கலந்த தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து மற்றும் முருகப்பெருமான் படம் முன்பதாக பூஜை அறையில் 6 விளக்குகளை ஏற்றி வைத்தால் நமக்கு புண்ணியம் கூடும். மேலும் அந்த 6 விளக்குகளில் நாம் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரியை கொண்டு நாம் தீபமேற்ற வேண்டும். மேலும் வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காண்பித்து முருகப்பெருமானுக்கும் சாம்பிராணி தூபம் காண்பித்து கற்பூர தீபம் ஏற்றி நாம் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மேலும் முருகப்பெருமானின் பாடல்களை நாம் இன்றைய தினத்தில் பாடலாம். விரதம் இருப்பவர்கள், அதாவது விரதம் ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இன்றைய தினத்தில் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பவர்கள் காலை மதியம் முழுவதும் உணவு சாப்பிடாமல் வெறும் பாலும் பழமும் மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினத்தில் மாலை நேரத்தில் அருகே உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து அவருக்கு வேண்டிய நெய்வேத்திய பிரசாதங்களை கொண்டு சென்று மேலும் நாம் அர்ச்சித்து அர்ச்சனை செய்து அவரை வழிபட நமக்கு நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது ஐதீகம். மேலும் கிருத்திகை தினத்தில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு முருகனை நினைத்து அவர்கள் வேண்டுதல்கள் வைத்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. பலன்கள் அப்படின்னு பார்த்தோன்னா, கிருத்திகை தினத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுபவர்களுக்கு திருமணம் ஆகி குழந்தை இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் 6 வாரம் அதாவது 6 கிருத்திகை 6 நெய்விளக்கு ஏற்றி மற்றும் 6 கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த துன்பமும் கஷ்டமும் நெருங்காது என்று புராணங்கள் கூறுகிறது. மேலும் இந்த கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை 12 ஆண்டுகள் வழிபடுபவர்களுக்கு செல்வாக்கு கூடும் மற்றும் பேர் புகழ் பதவி எல்லாமே கைகூடி வரும் என்பது நம்பிக்கை. மேலும் குழந்தைகளுக்கு ஞானம் மற்றும் கல்வியில் நாட்டம் மற்றும் ஞானம் மற்றும் கல்வியில் சிறந்து விளங்குவர் என்பது நம்பிக்கை.
குழந்தைகள் கல்வியில் மேன்மை அடைவார்கள். சொந்த வீடு இல்லாதவர்களுக்கு சொந்த வீடு கட்டும் பாக்கியம் கிட்டும். மேலும் உறவினர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளிடம் பகை இருப்பவர்கள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் பெரும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் இன்பமும் சந்தோஷமும் தாண்டவமாடும் என்பது புராணங்கள் கூறுகிறது. அதனால் இன்றைய தினம் வைகாசி கிருத்திகை அன்று நாம் விரதமிருந்து முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். மேலும் தடைகள் யாவும் விலகும் என்பது நம்பிக்கை. மேலும் சகல சௌபாகியங்களும் அவர்களுக்கு கிட்டும். மேலும் இன்றைய தினத்தில் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பஞ்சாமிர்தம் மற்றும் பாலபிஷேகம் செய்தால் சிறப்பு வாய்ந்ததாகும். அதாவது கோவிலுக்கு சென்று நாம் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்து வந்தால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இன்றைய தினத்தில் நாம் விரதமிருந்து நாம் முருகப்பெருமானை வழிபட்டால் முருகனின் பரிபூர்ணமான அருள் நமக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில், அதாவது வைகாசி கிருத்திகை அன்று நாம் அன்னதானம் செய்தால் ஈரேழு தலைமுறையை காக்கும் என்பது நம்பிக்கை. மேலும் வைகாசி மாதத்தில் புனித நீராடி விஷ்ணு பகவானை நாம் நினைத்து, அதாவது முருகனின் தாய் மாமனான விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டால் நமக்கு பல நன்மைகளை அடையலாம் என்று விஷ்ணு புராணம் கூறுகிறது. எப்பொழுதுமே கோயில்களில் நடைபெறுகின்ற பூஜைகளில், அதாவது சஷ்டி மற்றும் கிருத்திகை தினமன்று முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற பூஜையில் நாம் கலந்து கொண்டால் இம்மைக்கும் மறுமைக்கும் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பேருக்கு தொழிலில் மந்தமாக இருக்கும். அதாவது செய்யும் பிஸ்னஸில், தொழிலில் அவர்களுக்கு வருமானமே வராது. அதாவது அவர்களுக்கு ஏற்ற லாபம் கிடைக்காம போகும். அப்பொழுது முருகப்பெருமானுக்கு பிடித்த செவ்வரளி மற்றும் செம்பருத்தி மற்றும் சிவப்பு நிற மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்து 6 நெய் தீபம் அல்லது 6 நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட அந்த தொழிலில் இருக்கும் தடைகள் மற்றும் லாபமின்மை நீங்கும். தொழில் சிறந்து விளங்கும். தொழிலில் வெற்றி பெறுவர். மேலும் அவர்களுக்கு தொழிலில் லாபம் கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் இன்றைய தினம், அதாவது வைகாசி கிருத்திகை அன்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் வேலையில் இருப்பவர்கள், அதாவது அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள், அவர்களுடைய பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு மற்றும் பேர் புகழ் பதவி அனைத்தும் அவர்களுக்கு கிட்டும் என்பது புராணங்கள் கூறுகிறது. மேலும் அவர்கள் மதிப்புக்குரியவராவர். மேலும் திருமண தடை நீங்கி அவர்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். நல்ல இடத்தில் திருமணம் நடக்கும். என்ன அன்பர்களே, நாம் இந்த வீடியோவில் முருகப்பெருமானின் சிறப்பு மற்றும் எப்படி அவரை நாம் வழிபட வேண்டும், எப்படி விரதமிருந்து நாம் வழிபட வேண்டும் என்பதை முழு விவரமாக நாம் இன்னைக்கு பார்த்தோம். அதாவது வைகாசி கிருத்திகை அன்று நாம் எப்படி முருகப்பெருமானை நினைத்து நாம் வழிபட்டால் நம்முடைய வாழ்வில் சிறந்து விளங்குபவர் ஆவர் என்பதை நாம் இன்னைக்கு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். மேலும் நமக்கும் புண்ணியம் கிட்டும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.